அந்த அசுரன் மற்றொருவராக அந்த வளையத்திலே தவறுமானது கடங்க
அப்படி பிடித்து இழுத்து கிடைத்த தருணத்தில் என்ன வந்து பிறந்தது?
பாடுபட்டால் பலன் கிடைக்கும் என்பது கடங்க தெய்வ அமிர்தமானது பிறக்கிறது.
அழகாகவே பிறந்த தெய்வம் அமிர்தம் யாருடைய கீழே கிடைத்தது?
நாற்றம் என்றால் என்ன?
சரி,
மனுவென்றால் அறியாதவனை அசுருடைய கையில் அகப்படுகிறதா?
இதை பார்த்த தேவாதி தேவர் எல்லோரும்
அந்த தேவாதி தேவரெல்லோரும்
அமிர்தம் கிடைக்காத காரணத்தாலே மாயவனாகிய கோபால கண்ணனை நினைத்து எப்படி முறைய முறையறாள்?
அப்படி எப்படி அம்மா?
ஆழிதனில் பள்ளி கொண்ட ராம ராகவா
கோபால ராம ராகவ
எங்கள் அமிர்தமாலை வாங்கி தாரோ சீதா, எங்கள் அமிர்தமாலை வாங்கி தாரோ.
சீதா ராகவா, சீதா ராகவா,
ஆழிதடி பள்ளி கொண்ட
ராம ராகவா,
கோபால ராம ராகவ
ராகவா,
எங்கள் அமிர்தமதி வாங்கித்தார்,
சீதா ராகவா,
எங்கள் அமிர்தமதி வாங்கித்தாரும்
சீதை ராகவா,
ஐவரையும் காத்ததில்லை அச்சுதராமா,
மாயச்சூதரமா.
எங்கள் அமிர்தமாலை வாங்கி தாரோ
கோசலை ராமா,
எங்கள் அமிர்தமாலை வாங்கி தாரோ.
கோசலை ராமா,
ஹரிவரம் நாமா அவன் தாண்டவா அநாதரிச்சகா கண்ணா கிருஷ்ணா முகுந்தா என்று என் பெருமானாய ஸ்ரீமன் நாராயண மூர்த்தி நினைத்து முறையிடுகிறார்.
அப்படி என் பெருமாளை என்று கோபால கண்ணபெருமானை என்று முறைவிடக்கூடிய தருணம் என்னையா?
நினைக்கின்றார் மாயவன், நமது பக்தர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு ஆபத்து, இப்ப அவங்களை காப்பாற்றணும், நாம தானே போகணும்.
கண்டிப்பாக நாமே சென்றாக வேண்டும்.
இந்த அசுரன் கையில கொஞ்சம் பொண்ணை கொடுத்தால் அமிர்தத்தை தருவானா?
ஓங்கி ரெண்டு போட்டு போட்டாலே தவிர அமிர்தம் கொடுத்து கொடுக்கணும்.
தவறே, கொஞ்சம் பொருள் எடுத்து கொடுத்தா தருவானானே,
எட்டு ரெண்டு உதவு தவிர அமிர்த குடத்தை கொடுக்க மாட்டேன்.
இது வேறியா? அப்ப அழகான பெண்ணை கண்டால் அப்ப பெண்ணுக்கு மயங்காதவன் இந்த உலகத்துல யாருமே இல்லைன்னு சொல்லு.
நான் ரோட்ல போய் தண்ணி கிடத்து போடுவேன். ஒருவர் இல்லை, ஒருவர் இல்லை.
அப்படி என்ன ஆளிவரன் அச்சுதனிய பெருமாள் எப்படி வருகிறான்?
மா இவன் எப்படி வருகிறான்?
கண்ணன் ஒரு மோகினி போல் மாய கண்ணன் ஒரு மோகினி போல் கருதிய சுரரிடம் அமையா கருதிய சுரரிடம்.
வாரா வாரா போரா போரா
கண்ணல் ஒரு மோகினி போ, கண்ணல் ஒரு மோகினி போ, அவர் கருதிய சுரரிடம் மாயவன் கருதிய சுரரிடம்
வாரா வாரா போரா போரா
அசுரர்தனை மறைத்தார் கண்ணன், அசுரர்தனை மறைத்தான்.
கண்ணல் கண்ணல்
அமிர்தம் பறித்தார் மணி, அவையா அமிர்தம் பறித்தார் மணி.
மணிவர்ணன் மணிவர்ணன்
பரிதமீர்தனை வாரங்கி கொடுத்தார், பரிதமீர்தனை வாரங்கி பார்த்து நின்ற அசுரர் படை, இவனை பார்த்து நின்ற அசுரர் படை.
கொடுத்தார் கொடுத்தார் எடுத்தார் படை எடுத்தார் கொடுத்தார் கொடுத்தார் படை எடுத்தார் எடுத்தார்.
பரித்தமேதோ தெய்வாரங்கே பரித்தமேதோ தெய்வாரங்கே பார்த்து நின்ற சுரர் படையிடுத்த அது பார்த்து நின்ற சுரர் படை.
மாயவனாகிய கோபால கண்ணபெருமான் அழகான ஒரு மாய மோகினியாகவே வடிவெடுத்தாராம்.
அந்த கண்ணபெருமான்
அப்படி
அடேங்கப்பா எப்படி தாய்?
ஒண்ணுன்னு சொல்லிட்டா போதுமா? பதினாறு அழகி எட்டு அம்சம் முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்தி
சரி,
அப்படி
ஒரு பதினாறு வயது மதிக்கக்கூடிய பருவ வங்கி போல் வருகிறான்.
அந்த போன்று நடையிடந்து
ஆசார கைவீஞ்சோடு
அப்படி
சின்ன இடைத்துவளை சிரித்தெடுப்பே அழகோடு
பைய பைய நடந்து வந்து கேட்கிறாள் மாய மோகினி.
என்று சொல்கிறாள்.
அப்பா சூரர்களே, அப்பா தேவர்களே,
பெண்பாவாய்
என்னம்மா பொண்ணு?
உங்கள் இருவருக்கு எதற்கப்பா சண்டை?
பெண்கொடி, இது இருக்கிறது ஆளி என்று சொல்லக்கூடிய கடல்.
என்னனே கடல்
கடலை கடைகிறோம், அது பிறக்கிறது தெய்வாம்பரம்.
சரி
அமிர்தத்தை பங்கு வைப்பது சின்ன பிரச்சனை.
அடி அந்த இதனால தான் சண்டையா?
பாத்தீங்களா, பங்குக்கு தான் பிரச்சனை.
அப்படியே அந்த அமிர்தத்தை எங்கையிலே கொடுங்க, நானே உங்க எல்லாருக்கும் சமமா பங்கு வச்சு கொடுக்குறேன்.
ஏ தம்பி,
அண்ணே
என்ன அண்ணே
பட்டக்கண்ணி வந்தது வந்தாய் என்று நடந்து கேட்டார்.
கேட்டா கேட்டா சொல்லிட்டமே கேட்கிறான்.
ஒண்ணு விடாம ஒட்டு மொத்தமா சொல்லிட்டுமே. அமிர்த குடத்தை கேட்கிறாய். இந்த பெண்ணை நம்பி அமிர்த குடத்தை கொடுக்கலாமா?
நானும் வந்த உடனே அதை தான் கேட்கணும்னு நினைச்சேன்.
என்னத்த
இந்த பெண்ணை நம்பணும்னு சொல்றியா, நம்ப வேண்டாம்னு சொல்றியா?
அடே, இந்த பிள்ளையை பார்க்கும்போது குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருக்கிற
என்னடா விளக்கு கட்டையா இருந்தா நல்ல சைஸா அழகா அம்சமா இருக்கு.
ஒரு துளி விஷமாக இருந்தாலும் சரி,
சரிதான்,
சரி
இவன் கையில கொடுத்து வாங்கி சாப்பிடு.
சரியா சொன்னீங்க அண்ணே.
ஓங்கி ரெண்டு சவுட்டு வாங்கினாங்க.
இது வேறையா?
அது இவன் காலால் வாங்க.
அப்படின்னு அந்த பொண்ணை நம்பலான்னு சொல்லு. அப்படி என்று பெண் கண்வழியாகப்பட்டு அமிர்த குடத்தை கண்ணன் கையிலே கொடுத்தார்கள்.
அப்படி சரி. ஆமா.
வாக்கியம் ஆகியவனாகி கோபால கண்ணபெருமான் அமிர்தத்தை தேவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்.
சரி.
தேவர் வரிசை சரிதான், தெய்வ அமிர்தமும் சரிதான்.
ஆ
சரி, மாயமாக மறைந்து செல்கிறார்.
மாயக்கண்ணனோ பார்த்தார்கள் இந்த அசுரர்களா அமிர்தம் கிடைக்காத காரணத்தாலே
இல்லையா?
அப்படி
காரணத்தினால்
தேவாதி தேவர்களை அடியும் மிதியும் கொடுக்க நினைக்கிறான் மாயவன். இனிமேல் இந்த அசுரனை விடலாமா?
விடவே கூடாது.
அப்படி என்று தன்னுடைய வலது கரத்தில் இருக்கும் சுதர்சனம் என்று சொல்லக்கூடிய சக்ராயுதத்தை அசுரர் கோட்டைக்கு செல்கிறார். சக்கராயுதம் வாங்கி சென்று பாதாள நாட்டிலே வந்த ஆண்வர்க்கத்தை அடியோடு அழித்து விட்டு விட்டது.
அப்படி
நாட்டை ஆண்ட ராட்சசரியானவள் அழிந்த உலகத்தை கம்பீரமாக ஆள வேண்டுமே ஆனால்
அப்படி
ஆனால்
ஒரு குழந்தைக்காக தவம் இருக்க வேண்டும்.
என்று ஆண்டவர் பகவானை கூறி பத்து வருடங்கள் பாரத வலை செய்து
எப்படி தவம் செய்து வருகிறார்?
அப்படி
ஈராறு பனிரெண்டு வருடங்கள் அறமிருந்தவுமாது செய்து பெற்றெடுத்த மகனை இடைத்து
அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றது. அந்த குழந்தை பத்மாசுரனாகி வல்லரக்கர் என்று பெயர் நாமத்தை சூட்டி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் அப்படி குழந்தை எடுத்து வளர்த்து வருகிறாள்.
சூட்டி ஆமா ஆமா
சீரும் சிறப்போடு வளர்த்து வரும்போது ஐந்து வயதிலே குருகுலத்திற்கு அனுப்பி வைத்தார்களா?
சரி.
பள்ளிக்கூடத்துக்கு போறா.
பதினெட்டாவது திருவீதிலை
நேசுமுட்டாள் என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணமானது முடித்து வைக்கிறார். அதே நாள் தினத்திலே அந்த உலகத்தை இந்த வல்லரக்கனுக்கு பட்டாபிகள் சுற்று வைத்தார்.
அப்படி
அந்த முதல் வல்லரக்கனானவன் எப்படி ராஜ்ய பரிபாலனம் செய்து வருகிறான்?
எப்படி அம்மா
அரசே புரைந்துமே வாராயே பாதாளலோ பாதாள லோக வரிசை நட
லோகம் நடத்திய வாராம்
அரசு புரிந்துமே பாதாள லோகம் பாதாள லோகம் அரிசி நடத்தி
வாராம் லோகம் நடத்திய வாராம்
பாதாள லோகமெல்லாம் பணி தடி வணங்கிடவே வேதாளை போலி அந்த வேந்தன் வல்லரக்கனாமல்
அவன் அரசு புரிந்துமே பாதாள லோகம் பாதாள லோகம் அரிசி நடத்தி
வாராம் லோகம் நடத்திய வாராம்.
சீரும் சிறப்போடு ஒரு சில வருட காலம் அரக்கனுடைய ஆட்சி நல்லாட்சியாகவே இருந்ததா.
செல்வ செழிப்போடு நாலு பேர் மதிக்கத்தக்கன நல்ல முறையில் அரசாட்சி புரிகிறார்.
அதன் பிறகு நானே ராஜா நானே மந்திரி என்ற ஆணவம் அவனுடைய மனதிலே தோன்றியது.
வணங்கா முடிதரித்த துரியோதனை போன்ற ஆட்சி விடத்தில் அரசாட்சி செய்ய ஆரம்பித்தார்.
அது மட்டுமானே நாட்டு மக்களுக்கு எக்கச்சக்கமான வரி விதிகளை போட்டு வருகிறார்.
வேற என்ன? அடேங்கப்பா
இவனுடைய ஆட்சியின் காரணமாகவே பாதாள நாட்டுல பன்னெண்டு வருஷம் மழையே இல்லையா?
அப்படி
கடவுளே,
மழை இல்லாத காரணத்தாலே எப்படிப்பட்ட பஞ்சமான முடிந்தது?
சரி.
நாளி நல்ல உருண்ட பஞ்சம் உருண்ட பஞ்சம்
ஜோ
அங்கே உருண்ட
பஞ்சோ
நாயகனை தோற்ற பஞ்சம் தோற்ற பஞ்சம்
பஞ்சோ
நாளியது நாளி உருண்ட
உருண்ட பஞ்சோ பஞ்சோ
அந்த நாயகனை
தோற்ற பஞ்சோ
தோற்ற
பஞ்சோ
ஆளாக்கி உருண்ட
பஞ்சோ
ஆளனை
தோற்ற பஞ்சோ
கரையடக படி
படியருசி
படியரிசி
ஆள் படிய ருசி
காசினியில் பெரும் பஞ்சமா பெரும் பஞ்சமா இந்த விதமாகவே இவனுடைய ஆட்சியின் காரணமாகவே பாதாள நாட்டிலே பன்னிரண்டு வருடம் மழைமாறியமதை ஒழியாத காரணத்தால்
சரி. அப்படி
சரி.
கொடுங்கோல் ஆட்சி செய்த இந்த வல்லரக்கனை நாட்டை விட்டு துரத்த வேண்டும் என்று ஐம்பத்தைந்து தேசத்து ராஜாக்களும் படையெடுத்து வரும் பொழுது
அம்மா,
அப்படி
அந்த ஐம்பத்தைந்து தேசத்து ராஜாக்களுக்கு பயந்த இந்த வல்லரக்கனானவன் அரண்மனையிலே சுற்றி சுரங்கப்பாதை வழியாகவே காகம் கூட கண்டறியாத கள்ளப்படி என்ற வனத்திலே வந்தான்.
அந்த அரக்கனானவன் சரி அப்படின்னு சரி
ஆண்டவனாக ஈசன் நினைத்து பனிரெண்டு வருட காலம் அரும்பிருந்த அவமானம் செய்ய பார்த்தார் பகவான்.
அப்படி
சரி.
ஏ நந்தி, தபசி நாதனாகி அரக்கனை நான் சொன்னதாக கைலாசமலை கலைத்து வாருங்கள்.
அந்த நேரத்திலே வல்லரக்கனை அழைத்துக் கொண்டு கைலாசமலைக்கு வருகிறார்.
சரி. ஆ பார்த்தார் பகவான். தபசிநாதா, எவை நினைத்து அரும்பெரும் தவம் செய்தாயே, என்ன வர வேண்டும் என்று ஈசன் கேட்க சொல்கிறான் வல்லரக்கனானவன்.
என்ன? ஆமா.
தூண்டு விரலுக்கு தலை வைக்கும்படியான வர வேண்டும்.
எப்ப பாரு, தளமுதல் உணர்ந்துடல் ஒடிபட தந்தே நீ கேட்ட வரம் போ.
என்ன
கேட்ட வரத்தை வாங்கினான் வல்லரக்கன்.
ஆமா, விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் புறப்பட்டு வரும்பொழுது பார்த்தார் மாயவன்.
அப்படி
நாரதனுடைய சூழ்ச்சியின் காரணமாக வாங்கின வரத்தை ஈசன் பேரிலே வந்து சோதிக்கப்படுகிறார்.
பார்த்தார் பகவான், இவனுடைய கண்களுக்கு சற்று மறைந்தாக வேண்டுமே என்று சொல்லி
தெய்வாதி தேவர்கள் ஒரு நந்தவன தோட்டமாக்கி அம்மை உமையவள் ஆதிபரா சக்தியானவளை ஒரு ஐம்பதில் மலராக பாவித்து
சரி சரி
அப்படி
சிவந்ததலை மலருக்குள் எங்கள் சிவபெருமான் சிவலிங்கமாகவே போய் மறைந்தார்.
அந்த வல்லரக்கன் நினைக்கிறார், இந்த இடத்திலே பகவானை பார்க்கணும்
என்ன அதானே
ஆமா
என்று அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி நந்தி மாறி விட்டார்.
பார்த்தார் பகவான்.
இந்த வல்லரக்கனை கொன்று நம்மை காப்பாற்ற வேண்டுமானால் நம்முடைய அத்தான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி வர வேண்டும்.
கொன்று ஆனால் மாயவன் எங்கே பிறந்து எப்படி வளர்ந்து வருகிறார் என்று பாருங்கள்.
எப்படியா
ஆயர்பாடி ஒரே திலே ஒரே
திலே
ஊரதிலே
திலே
ஆயரோட மலையதிலே மலை அந்த ஆயரோட மலையதிலே
மனையதிலே மனையதிலே
ஆயர்பாடி ஊரதிலே ஆயர்பாடி
ஊரதிலே ஊரதிலே
ஆயருட மனையதிலே
மனையதிலே
ஆயருட மனையதிலே.
மனையதிலே
அசோதை மகனாகே மகனா அசோதை
மகனாக மகனாக
அந்த ஆடிவன் வளர்ந்து வாரா,
வளர்ந்துவாரா
ஏ ஆடிவன் வளர்ந்து வாரா.
வளர்ந்துவாரா.